தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி முப்பத்தி ரெண்டாவது ஐம்பத்தி ஓராவது வடக்கு மற்றும் தெற்கு வட்டக்கழக சார்பில் பாகம் வாரியாக புதிய கிளை கழக நிர்வாகிகள் அமைப்பதற்காக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழக முப்பத்தி ரெண்டாவது ஐம்பத்தி ஓராவது வடக்கு மற்றும் தெற்கு வட்டக்கழக சார்பில் பகுதி வாரியாக புதிய கிளை கழக நிர்வாகிகள் அமைப்பதற்காக திருநீர்மலை ரோடு ரமேஷ் நகர் பகுதி வணிகர் சங்க மினி ஹால் தனியார் திருமண மண்டபத்தில் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழக செயலாளர் ஏ கோபிநாதன் தலைமையில் முப்பத்தி ரெண்டாவது வட்டக்கழக செயலாளர் ஜெயக்குமார், பொறுப்பாளர் மாரி, ஐம்பத்தி ஓராவது தெற்கு வட்டக்கழக செயலாளர் ஜெகஜீவன் ராம், ஐம்பத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் டாக்டர் சுரேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா ஆகியோர் கலந்து கொண்டு பாக வாரியாக புதிய கிளை நிர்வாகிகளை அமைப்பதற்காக ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர மத்திய பகுதி கழக செயலாளர் எல் ஆர் செழியன், கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் கூத்தன், மாவட்ட கழக பொருளாளர் பி கே பரசுராமன், பொதுக்குழு உறுப்பினர் துரைவேல் மற்றும் மாவட்ட நகர வட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.